காணல.
வந்துச்சு வந்துச்சு.
வரல வரல வரல.
ஏடா பொண்டாட்டி மேல கை வைக்கிறா?
இதுக்கு தான் லோல் போட்டு இந்த மணி நேரம்.
வரல வரல.
ஏன் பொண்டாட்டி மேல கை வைக்கிறா?
பொன்னாட்டியா?
எங்க சங்கத்துல சொல்றேன் நானு.
என்ன சங்கம்? என்ன சங்கம்?
போட்டு அந்த பாண்டி வர கூட நிறுத்திடுவேன். கூட கரம் முறம் ஆயிடும்.
அவளா நீ?
கவலை நீ.
அவளா?
டேய் டேய் வாடாடி, நான் சொல்றேன் வரல.
சரி. வந்துச்சு.
ஏய் வரலடி.
பார்த்த துணியெல்லாம் நெஞ்சு போச்சு. வந்துச்சு.
ஏய் நாதாரியா எதுனா முயற்சியா சொல்றீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ரெண்டு பேரும் நம்ம அப்படியே திரு திரு முயற்சிக்கிறீங்க.
அம்மா வயசுக்கு வந்துச்சு.
வயசுக்கு வந்துட்டா.
வயசுக்கு வந்துச்சா?
அதானே வரலன்றா வந்துச்சுன்றா.
வா, வயசுக்கு வந்துட்டாங்க.
அத வாரின்னு வந்துக்கிறான், கொஞ்ச நேரம் சாப்பிட்டு பாரா.
ஏன்னா எனக்கு தெரியும் அம்மா வயசுக்கு வருமா நான் பார்த்தேன்.
ஓ, எங்க அம்மா வயசுக்கு போது நீ பார்த்த, அப்பெல்லாம் நீ எங்க பார்த்த. இளவரசே, அதாவது உங்கள் தங்கை இருக்கின்றார் அல்லவா, அவர் பெரிய மனுஷன் ஆயிட்டாங்களாம்.
தளபதியாரே, ஆமா,
அவரு மிலிட்டரியில இருந்து வர்றாரு. டெவலப்பே வர்றாரு.
ஏய் வீரன்டா வீரம்.
எப்படி வராங்க?
எனக்கு ஒரு வீரம்
ஏய் என்ன வீரம் உனக்கு போனா?
வீரம் எனக்கு ஒண்ணு போறோம்.
நேரம் பார்த்தாலும் அந்த வீரன் நினைப்பே இருக்காது.
வீரன் வந்து பக்கத்துல
நான் சின்ன வீரன், என் பெரிய வீரன் உள்ள வந்தாலும்
ஏடி ஊர்மிளா, என்னை விட்டுட்டு எங்கடி போன?
அது என்னடி பேரு? அது என்ன பேரு? எனக்கு அந்த பேர் பிடிக்கல. அந்த பேரை சொல்லாத.
பிடிக்கலையா?
ஏடி என்னை விட்டு எங்கடி போன?
என்னடி ஏடி, உன்னை தேடிதான் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
அப்படியா?
எனக்கு முன்பதாவே நீ மலர்வன சென்றது அம்மா சொன்னாங்க.
ஏடி எங்க வீட்டுல ஒரு விசேஷம் நடந்தது
அதனால தேடிட்டு வந்தேன்.
என்ன
ஏய், என்னடி
தெரியுமா?
விசேஷம்
விசேஷம்?
சொல்லட்டுமா?
சொல்லுடி.
சீக்கிரம் சொல்லு.
அடி என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்கடி, என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஏய், பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமா,
சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லடி.
சரிடி, என்னடி ஆச்சு? நல்லபடியா முடிஞ்சுதா?
ஏடி பொண்ணு பார்க்க வந்தாங்கடி.
வந்தாங்களா?
மாப்பிள்ளை நான் போய் பார்த்தேனா, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
பாத்தியா?
ஏய், மாப்பிள்ளை என்ன வருடி?
பிடிச்சிருந்தா மாப்பிள்ளையா?
ஆமா,
மாப்பிள்ளை ஆ
மாப்பிள்ளையே உனக்கு பிடிச்சது, உனக்கு உன்னைய மாப்பிள்ளைய பிடிச்சதா?
பிடிச்சிருக்காங்க.
மாப்பிள்ளை என்ன ஊரு? எனக்கு ஊர் பேரை சொல்லு.
ஊருக்கு பேரா?
ஆமா,
சென்னைடி.
சென்னையா?
சென்னையா?
ஆமா சென்னை.
சரியாகட்டா.
நான் போய் சிட்டில போய் வாழ போறேன்.
ஐயோ,
அப்படியா?
ஆமா.
அங்க போனால கிராமத்து பொம்பளையா வாழு, சிட்டி மாதிரி மாறிடாத.
அப்படியா? ஏடி
காலங்கள் எப்படி எப்படியோ மாறுது, மனசால தான் மாறுறாங்க, எல்லாருமே மாறுறாங்க.
இல்ல இல்ல, காலம் எதுவும் மாறல, நம்ம தான் மாறிங்கிறோம்.
ஆமாங்க, யாரையுமே நம்ப முடியல, எல்லாமே மாறிக்கொண்டே போகுது.
ஏய்
நீ எதை நினைச்சு பேசிக்கிறேன்னு தெரியலம்மா எனக்கு.
அப்படி இருந்தா ஏடி எங்க வீட்டுல ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்தா முடிவு பண்ணிட்டாங்க.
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 வர பங்குனி மாசம் எங்க இருவருக்கும் கல்யாணம்.
கல்யாணம்.
பத்திரிக்கை வைக்கல எனக்கு.
இருடி, முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேனே.
அப்படியா?
சொல்லட்டு நீ
திண்டிவனம் பைபாஸ்ல போகும்போது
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 எதிர வண்டி வந்து ஆக்சிடென்ட் அதே இடத்துல செத்துட்டாருடி.
அடி பாவி, ஏண்டி பாப்பா பாத்தியா, வந்த மாப்பிள்ள ஒரே நாள் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டானா?
பாத்தியா ஒரே நாள்ல சாவச்சா.
அவ்வளோ ராத்திரி அம்மா நீ.
ஏண்டி உரிமையில உன் லவ் ஸ்டோரிலாம் என்னடி ஆச்சு?
என்னடி லவ் ஸ்டோரியா? எனக்கு லவ்வே கிடையாது.
ஆமா.
அப்புறம் எங்க ஸ்டோரி வர்றது எழுதுறது?
ஏண்டி சின்ன பொண்ணு, உன்னை ஏதோ ஒரு பையன் லவ் பண்ணேன்னு சொன்னேன், அது என்ன ஆச்சு?
சொல்லுடி. யார் என்னையா?
ஆமா.
அடி பாவி.
அப்படி இருந்தாலும் நாம சொன்னதாக வரக்கூடிய இளவரசி அம்மாவை காணுமே,
இது இளவரசம்மா காணலடி,
காணோம்.
எங்க போயிட்டாங்க? அவங்க வந்து நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன்.
பேச மாட்டேன்.
அப்படியே
எங்க போயிட்டாங்க? ஏண்டி உன்னதாண்டி, ஏ திரும்பி பாருடி, ஏய் பேசுடி, இவங்களுக்கு என்னதான் ஆச்சு? ஏண்டி ரேகா, உன்னதாண்டி, ஏய் பேசுடி, என்னடி பேசுடினா?
போடி, வந்து பேச மாட்டேன்.
இத பார்த்தையா வஞ்சி கொடி குறும்படி.
இளவரசம்மா என்கிட்ட பேசாதீங்கம்மா, உங்க மேல ரொம்ப நான் கோபத்துல இருக்கேன் தெரியுமா?
ஏண்டி என்னடி கோபம்?
ஆனா தினமும் மலர்களை
அம்மா,
நான் என்ன தவறு செய்தேன்?
சென்றா
என்ன தவறு செய்தீங்களா?
ஆமா
நீங்களா சின்ன பெரிய பெண் அல்லவா?
உண்மைதான்.
எங்களை விட்டு நீங்க எங்க போனீங்க?
ஏய் நான் எங்கேயுமே போகலடி. உங்களை விட்டு நான் எங்க போக போறேன் தனிமையில?
ஐயோ, உங்களை காணாதே, நாங்க தேடாத இடம் கிடையாது.
எங்க
அடுத்தது உங்க அண்ணனுக்கு யார் பதில் சொல்றது? உங்க அப்பா அம்மாக்கு யாரு நாங்க பதில் சொல்றது?
யார் பதில் சொல்றது? எங்க பொறுப்புல தான் நீங்க
நம்முடைய அரண்மனையில தான் உள்ளே இருந்தேன்டி.
அப்படியா?
ஆமாமா. ம்
அம்மா, இந்த நாள்ல யாரையும் நம்பாதீங்க.
ஏன்?
ஐயோ, நம்பாதீங்க யாரையும். ஆண்கள் எல்லாம் அவ்வளவுதான், நம்பி யாரு கூட பேசாதீங்க.
ம்
பேசாதீங்க.
ஆமா ஆமா.
அனுபவம் பேசுது.
நிறைய கொல்ல கொல்ல கொல்ல
அப்படியா?
அம்மா, கொல்ல கற்பழிப்பு நிறைய நடக்குது நம்ம நாட்டுல.
நிறைய நடக்குது.
உங்களை விட்டு நான் எங்கடி போக போறேன்?
அதனால தான் சொல்றேன்.
ஏய்
எங்க போனாலும் என் மனசுல ஒதுக்கி வாழ
என்ன ஆண்டாலே,
வாடி வாடி அம்மா.
டேய் ஏய், நீ எங்கனா போ, ஒரே ஒரு துணியாச்சும் தயவு செஞ்சு ஆம்பளை துணியா போட்டுன்னு வாடா.
எங்க போற? ஏங்க
தனித்தனியா பணம் செலவு பண்ண எங்க பாப்பா
ஆடா
பெட்டிக்காரே கம்முருங்க, இது ஆம்பளை கிடையாது.
கிட்ட. ஆ
இப்பதான் சமூகத்துல இதுவும் ஒரு பெண். இது
அம்மா, உங்களை விட்டா ஒருத்தனை விட்டு ஆக மாட்டீங்க, எல்லாரையும் போட்டு ஆகிட்டு பிடிங்க.
ஏடி ஆண்டாலே,
ஏம்மா, இந்த குழந்தை தானே சொன்ன யாருமே நம்பாது.
ஆமாமா, இவதான் சொன்னா.
இவளை நம்பிக்கின்னு இவளை நம்பினா 3 மாசத்துல ஒண்ணு முன்னு கிட்ட வந்துருவான்.
ஆண்டாளு என்னடி சொல்றது கடைக்கு
ஐயோ ஐயோ சப்பா வந்துட்டியா?
வந்துட்டு
கல்யாணத்துக்கு போனே, லட்டு வாங்கியா?
சத்தா ஜாங்கிரி
ஆ புள்ள கொடுத்தாங்களா?
ஏடி
புல்லா கொடுத்தாங்களா?
ஃபுல்லா நிறைய கொடுத்தாங்களா?
ஆ
லட்டு கொடுக்கலடி, ஆரஞ்சு பழம் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்தையும் பிஞ்சிரும் நீ. சாரி எடுத்துடுறாப்பா, எல்லா சாரி எடுத்துடுறான்.
ஏடி ஏடி பிறந்தா நாங்களாம் எப்பேற்பட்ட ஆடை உடுத்திட்டு வந்திருக்கோம், புடவை கட்டிட்டு வந்திருக்கோம்.
ம்
இதெல்லாம் என்னடி ட்ரெஸ் கன்றாவி.
சரியா? அடி பாருங்க, இதை போட்டு பாருங்க.
சி
நீங்க மூணு பேருமே பக்கத்துல இதை தான் போட்டு பத்து கிடக்குறீங்க. எனக்கு தெரியாதா?
ஏண்டி அதெல்லாம் வீட்டுல மலர் வரும்போது எல்லாமே புடவை கட்டிட்டு வரணும்.
ஆ ம் ம் படம் கண்ணு சொல்ற பொம்னாடி வந்து நெத்தியில் ஒரு போட்டுக்குதா?
ஏண்டி இப்ப எனக்கு வைக்கக்கூடாது.
ம் ம் செவிடாராஜா, நீ செவிடாராஜா.
ஐயோ கல்யாணம் ஆகலடி, அவனுக்கு திருமணம் ஆகலன்னா.
ம் ஐயோ சப்பா, நீ பேசாத. ம் ம்
கணவர் இறந்து விட்டாருடி, அதனால தான் அதெல்லாம் வைக்கல.
ஆமா
ஆண்டவன் உன்னை படைக்கிறதுக்கு 30 நாள் ஆயிருக்கும்.
ஏன்
ம் இந்த ஆயக வச்சு படைக்கிறதுக்கு 30 நாள் ஆயிருக்கும்.
ஏண்டி
அதுல 27 நாள் உன் மூக்க சேர்த்துக்கிறதுக்கே ஆயிருக்கும்.
ஏண்டி ஆண்டாளு,
ஆளை பார்க்கறது நல்லா கருடா மேற்கிறா பாரு மூக்க.
ஏ ஆண்டாளு, மூக்கு அப்படி செய்ய உன் பல்ல எந்த ஆட்டோ செதுக்குற போற பள்ளிய.
யாரா செதுக்கு
ஏண்டி பெண்களா பிறந்தா நாங்க எல்லாரும் ஒரே ஒரு பொட்டு வச்சிருக்கோம்.
ஏண்டியா? ஆமா,
நீ என்னடி இது பலாப்படுற மாதிரி
ஏய்
ஒத்தமி நீங்க எல்லாம்,
ஆமா
ஆமாடி, சத்தியமா
நீங்க எல்லாம் ஒத்தமிக்கு ஒரு போட்டு.
ஆமா.
உண்மையில சொன்னாதான் உண்மை.
சத்தியமா உத்தமி தான் நாங்க.
அம்மா பத்தினி பல பொட்டு தாண்டி வைப்பாங்க.
ஆமா, நீ பத்தினி எனக்கு தெரியும்.
ஐயோ, நீங்க ஒத்தமின்னு சொல்லலாம். நான் உங்களை ஒத்தமின்னு சொன்னா இப்ப பூமி பழுந்து மொத்த பேர் உள்ள வாங்கி அதனால சொல்லல.
ஆ ஏண்டி பெண்களை பிறந்த எங்களுக்கெல்லாம் முடி பாத்தியா?
ம் ஆமா,
வளரவும் மாட்டேங்குது, ஒண்ணும் மாட்டேங்குது. உனக்கு மட்டும் எப்படி சைடிங்கா இருக்குது?
ஆயில் போடணும், ஆயில் போடணும்,
என்னடி ஆயிரம்
ஆயில ஏண்டி
ஆயில் போட்டாலும் நல்ல நல்ல.
ஏய், என்ன ஆயில் போடுற பெண்களுக்கெல்லாம் சொல்லி விடு.
ஏண்டி சைனியாவே இருக்க மாட்டேங்குது.
ம்
எந்த ஆயில் போற சொல்லுடி?
அந்த ஆயில் சீக்கிரம் சொல்லுடி.
ஆமா, சேம்பு போடுறீங்களா?
ஷாம்பா?
ஆ ஆ நான் போடுறேன்.
ஐயோ நாங்களாம் ஷாம்பு போடுறோம்டி. ஏண்டி நான் தான் கிளினிக் பிளஸ் ஷாம்பு போடுறேன்.
ஐயோ, அது வேணாம்.
வேற
ம் நீ ஓ 8 பேரை போடுறாளாமே.
ஹெட் ஷோல்டர், ஹெட் ஷோல்டர்.
ஏய், எடன்ஸ் ஹோல்டர்.
ஓடு, நீ எல்லாருக்குமே ஓல்டுல போட்டு போயிடுற, தப்பு அது.
காது கேக்குதாடி உனக்கு?
மாமா எங்க மாமா வாட்டிக்கிறான். நீ என்ன வர்ற?
டவ் ஷாம்புடா.
நீ அந்த நீர் அணைய போடு, அதான் உனக்கு கரெக்டா இருக்கும். அம்மா அதெல்லாம் போடக்கூடாது.
என்னடி
வேற
இந்த இன்னொரு ஷாம்பு என்ன?
என்னடி
பேண்டின் புலாக்.
ஏய், பேண்டின் பிளாக்.
பிளாக், நீ பிளாக்.
அப்புறம் வந்து பவுன்னு ஒரு ஷாம்பு.
பவ்வா, அது டவ்வு.
மூதேவி தப்பு.
அதெல்லாம் மட்டும் யூஸ் பண்ணா போதாது.
ஆ, என்ன
அப்புறம் வந்து ஆயில் யூஸ் பண்ணணும்.
என்னடி ஆயிலு சீக்கிரம் சொல்லுடி.
ஆயில்ரா
சொல்றேன் இது தேங்காய் எண்ணெய், மலாட்டு எண்ணெய், சீமை எண்ணெய், மண்ணெண்ணெய் இதெல்லாம் போடக்கூடாது.
சொல்லுடி.
போடக்கூடாது,
போடக்கூடாது.
சீமண்ணியா போடக்கூடாதா?
அதெல்லாம் போடக்கூடாது.
போடக்கூடாது.
என்னடி என்ன
இந்த மாதிரி நல்லா கருங்கரணும்னு வரணும்னா
வரணும்னா?
வரணும்னா
நல்லா கேட்டுக்கோ. குருடு ஆயிலு, நெட் ஆயிலு, நம்ம தம்பி டமிக்க ஆயிலு, நம்ம மாமா சவுண்ட் ஆயிலு, அதெல்லாம் போடணும்.
நீ முதல்ல
சவுண்ட் ஆயில் வந்து முன்ன கிளம்புறியேண்டி.
ஐயோ ஏண்டி அவளுக்கு
இப்ப எங்க பாத்துக்க சப்பரியம்மா
ஏய், சாப்பிட்றியாம்மா?
சாப்பிட்றியா?
தெளிவா சொல்லிடு பொண்ணு, மொத்தமா பேசாதடி.
நான் மஞ்சா தண்ணி போய் இலக்கு வச்சு வந்தேன்.
மஞ்சள் தண்ணிக்கு போய் எனக்கு
மஞ்சா தண்ணி
ஏய்
வச்சுட்டு வந்தியா?
வாய் பீயும் கொடுத்தாங்க.
ஏண்டி நீ ஏன் சாப்பிடுறியா? அதெல்லாம் எனக்கு வேணாண்டி.
ஏ பாலும் பீயும் சாப்பிட்டாதான்
ஏய், பால பழம்டா.
பால பழமா மொட்டை நாக்கு.
சாப்பிட்டாதான் உடம்பு நல்லா இருக்கும். நீ கூட வர வர சப்பியா வரியா?
ஆகக்கூடாது.
ஏண்டி நீ பெண்ணு தானே?
ஆமா
ஒரு பெண்ணாக பிறந்தா ஒரு பெண்ணுக்கு அச்சம் ஞானம் மடம் பைப்பு இவ அனைத்து தேவை.
ஆமா.
உங்ககிட்ட என்னடி இருக்கு?
ஏன் இல்ல என்ன நிக்குது?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
என்ன நிக்குது?
என்ன இருக்கு?
அச்சம் மரம் நானும் பைப்பு பிளாஞ்சி குடுபாலி எல்லாம் இருக்குது.
என்னடி அச்சமான நான பயப்படுதா? இதுனா வாலி பால் ஃபுட்பால் இல்ல.
பயிர்ப்பு.
நான் ரொம்ப உங்களுக்கெல்லாம் ஒரிஜினல்.
ஏய், நீயும் பெண்ணு தானே?
ஆமா ஆமா.
நாங்களும் பெண்கள் தான். என்ன எதுவுமே காண சமமா இருக்கு.
ஐயோ அது என்ன கேட்டு அம்மா
ஐயோ
ஐயோ, என்ன ஆச்சு?
அது மட்டும் கேட்காதீங்க.
அழாதடி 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 அழாதடி.
ஐயோ அது கேட்காதீ. எப்படியா தேங்காய் முடி வச்சு அந்த குதிரை பிச்சு வைங்கடா. ஏன்டா அதெல்லாம்?
ஒரிஜினல் ஏன்டா இப்படி பண்ற?
ஆமா, எங்க வீட்டுல நாங்க 10 மாடு வச்சுக்கிறோம்.
ஏன்டி சொல்லிடி உன் கதைய. 10 மாடா? 10 மாடா வச்சு ஆமா ஆமா.
10 மாடு இளப்பு மரத்தடியில தான் கட்டுவோம். காலையில போய் இளப்பு மரத்தடியில இருக்கிற சாணி எல்லாத்தையும் வாத்து அன்னைக்கு ரொம்ப அசதியா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மரத்தடியிலே படுத்துங்கிட்டேன்.
பாரு. அடுத்துட்டு
2 வவால் வந்து இளப்பு மரத்துக்கு வச்சுதா அந்த பாயத்தை விட்டுச்சு.
படுத்துட்டு
அது நேரம் அங்க வந்து வீத்து பாரு. பாயத்தை விட்டுட்டு இதை பிடிங்கி முடிச்சுது. ஆமா, வந்து எப்ப பிடிங்குவோம்?
எனக்கெல்லாம் புடுங்காதுடா.
ஏன் பஞ்சு தானே ஏற்றி வச்சிருத்தானே
பஞ்சுலாம் இல்லடா. ஐயோ,
ரொம்ப வாய் நீள்ச்சாடா உனக்கு.
ஏய்
உனக்கு மூக்கு நீள்துரு.
ஏய்
அம்மா பிறவிலே பொம்பளைடா.
அப்படிலாம் சொல்லாது.
ஏண்டி அம்மா பிறவிலே பொம்பளை, அதுல பஞ்சுலாம் கிடையாது, ஒரிஜினல்.
ஐயோ,
உனக்கு தெரியாதா?
அம்மா பறவைகளே பொம்பளை.
பிறவிலே நலவன
ஆமா, இப்ப நம்ம எங்க போனோம்?
நந்தவனம் செல்ல வேண்டும்.
போனண்டி.
வாங்க, நேரம் பேர் கேட்டு வந்தோம்.
ஏய்,
அதை தாண்டி தானே வரணும். நான் வந்து
ஆமா, நம்ம தானே தவறா புரிஞ்சுட்டோம்.
ஆடி பாடி சந்தோஷமாக போகணும்டி.
ஆமாண்டியா.
ஐயோ
ஐயோ, சிரிக்காத, பயமா இருக்குடா.
ஐயோ, நான் சிரிச்சாலே உனக்கு ஆகாதுரி.
ஆமா, பயமா இருக்கு. புறப்படலாமா? எப்படி தெரியுமா?
சொல்லுடி.
செவ்வாழி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்,
ஆஹா
பாடுதையா இந்த மனசு.
ஓஹோ, செம்பரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், எடுத்து பாடுதையா இந்த மனசு. ஆஹா ஓஹோ, செம்பரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், எடுத்து பாடுதையா இந்த மனசு.
ஒன்று ஒன்று கூட
ஓய் சொல்லாமத்தா விட்டீனி செம்பரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
கண்ணு சொந்தத்திலே மனம் இருந்தோம் சொர்க்கத்திலே இடம் உன்னை விட யாரும் இல்லை, தேவையில்லை.
எல்லாத்திலும் நீதானி செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, கொஞ்சம் பார்க்கையிலே துடிக்குது மனசுக்குள்ள செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. ஆனா நாதாரியா கால் அவளுக்கு சேர்க்கணும், அவ தூக்கி போறா.
ஆ காய்ந்த
ஏய் ஏய்
ஏண்டி பெண்களா அப்படி தூக்கி ஆடக்கூடாது. மூதாவி முட்டை. உங்க அம்மா உனக்கு அதெல்லாம் சொல்லி தரலையா?
எங்க இதெல்லாம் சொல்லி கொடுத்த?
நீ குடும்பத்து பெண்ணு தானே?
ஐயோ, நான் 10 குடும்பத்தை மாட்டேன்.
ரஃபி
ஏண்டி?
இத பாருங்க, இந்த நந்தவனத்தில் ஆடி பாடி விட்டோம்.
ஆமா ஆமா.
அடுத்த நந்தவனம் புறப்படலாமா?
ஆகட்டும்.
அந்த நந்தவனத்தை விட இந்த நந்தவனத்தை பார்த்தாயா எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா. ஐயோ, பார்ப்பதற்கு அழகா இருக்குடி.
ஏண்டி உங்களுக்கு ஆசை இல்லையா?
ஏண்டி உர்மிளா, ஆசைதானே நிறைய நீ தடி சொல்லணும்.
எடுத்துதான் சொல்லண்டி. எங்களுக்கெல்லாம் ஆசையே கிடையாதா?
ஆசை இல்லடி.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டுமா இலவசமா போகலாமா?
ஏ
பூஜை கேட்ட பூவிது
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது, பூத்தது யாரத பார்த்தது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது. ஹோய். அடா டேய் தொடப்ப கட்டா என்னதான் பண்ணிக்கிறீங்க?
ஏன்னா பார்த்தா காணோம்,
உள்ள பருவத்தை அவகிட்ட எடுத்து போய் காட்டாத.
ஏன்னா காணோம். பூச்சிக்கு வந்துட்டா எந்த குச்சி எந்த மூச்சா கிட்ட
ஆமா போ உள்ள போ.
பூசணிக்காய் வைக்காதடா, பலாப்பழத்து குழம்பு வச்சுக்கோ.
இதான் உட்காந்து பலாப்பழம் உட்காந்து.
வேப்ப குச்சி இருக்குது பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது, பூத்தது யாரது பார்த்தது.
பூஜைக்கேத்த பூவிது இதுதானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது. ஏய் ஏய் யாரா? ஏய் ஏய் ஏய், பொம்பளைங்கெல்லாம் அலறுது,
வாடா படம் பண்ணி மரியாதை கட்டுறவனுக்கு ஆமா படம்.
பொம்பளைங்கெல்லாம் அலறுது. ஒரு ஆம்பளை நீ தானே ரெண்டா பாடுறான்.
ஐயோ
ஏய் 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 ஏய், என்னடா ஆச்சு?
தேவையான காலை மெச்சிட்டு.
ஏய்,
அம்மா ஏதோ கருத்து இருக்குதுடா.
ஏய் ஏய் ஏய், நீங்க தான் காலை மெச்சிட்டு இருக்கீங்க.
அம்மா அழுகுறாங்கடா, என்னன்னு தெரியலடா. இருடா கேட்டுட்டு வர.
என்ன கேட்கறது?
அம்மா என்னம்மா ஆச்சு?
ஏண்டி என்ன தேவடியா மாரி கத்துறா?
என்னடி ஆச்சு? இங்க பாரு.
ஏய் ஏய் ஏய், மண்டோடா மண்டோடா, ஏன் சிரிக்கிறீங்க?
சாப்பாடுறா. இங்க வாடி. இத ஒண்ணுடி.
ஆ
ஏண்டி
என்ன தெரியுமா?
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏய்
போக கூடாது.
இல்ல நானா போய் பாத்துட்டு
போக கூடாதுடா.
ஏய், என்ன என்ன நினைச்சுக்கிறேன்?
ஏய்,
என்ன பண்ற?
அப்ப நான் பார்க்க கூடாதா?
என்ன பண்ற?
நீ ஒரு பொண்ணு.
இப்ப என்ன பண்ண?
கடவுளே, உலகம் ஆஞ்சிட்டு
ஏண்டா அன்பு?
ஏய் ஏய், அம்மா மழை வந்து ஒன்னா வந்தீங்க.
போறானா பாதியில.
ஐயோ
அம்மா நம்ம வயிற்று புடிச்சு கீழே உக்காந்துக்கிட்டியா? நான் பாத்து
அன்பு, இந்த மாதிரி நேரத்துல ஆண்கள் அம்மா பக்கத்தை பார்க்க கூடாதுடா.
ஆம்பளை தான் பார்க்க கூடாது, அவன் பாக்குறான்ல.
ஐயோ
ஏய், பாட்டிங்கிற தொழில்.
என்ன
ஏய், பொம்பளைங்க இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை?
ஏன் பொட்டேசிங்க மேல ஒன்று தான், கெடாசிங்க மேல ஒன்று தான்.
ஏண்டி ஆண்டாளு, ஆண்டாளு, அம்மா இதுக்கப்புறம் தனியா படுக்க கூடாது.
நீ ரொம்ப மாறிட்டடி.
யா
கூட ஒரு உலக்கைய போட்டு தான்டா படுக்கணும்.
ஏன் உலக போட்டு படுக்கணும்? அவன் உலக மேய்க்கிறான், அவனை போட்டு படுக்க சொல்லு.
ஏய் ஊரு கட்டவள, என்ன தெரியுமா?
ஏன் நான் போய் பார்க்க என்ன ஆச்சு அவளுக்கு?
ஏய், இளவரசமாவை பார்க்க கூடாது.
டேய், அவளுக்கு ஏன்னா ஆச்சுன்னா அவன் கூட பைத்தியம் போறேன். எங்க தட்டி போட்டு அடி பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி எங்க மேலதான் ஏறுவாங்க.
அவங்க மேல ஏறு வாங்கடா, வந்து ஏறுங்க வா. இவன் மேல ஏறுங்களா வாங்க.
நான் யார்? ஏய்
மேல அடே மண்டை வாடாங்கிறா, இவன் மேல வந்து ஏறான்.
அம்மாவை உட்கார வைக்கணும்டா.
ஓ
அம்மா உட்காந்து தடிக்கிறா.
இளவரசம்மா, இளவரசம்மா வந்துட்டாங்கடி, வந்துட்டாங்க.
ஆடி நொல்லகஞ்சியா, அது வந்து 4 பாட்டு பாடிச்சு இது வரைக்கும்.
அடி கூறு கட்டவள,
அம்மா பெரிய மனுஷன்
பெரிய மனுஷி ஆயிட்டாங்கடா.
யாரு இவங்களுக்கு மூத்த ஒரு தத்துவங்கிறாரு. எப்படி பேச முடியும்?
இளவரசம்மா வயசுக்கு வந்துட்டாங்க.
அப்பாட பரவாயில்ல, வயசு போட்டாங்களா?
மூதேவி முண்டா.
வயசு போட்டாங்களா?
இல்லடா, அம்மா கன்னி பருவம் நீக்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க,
மங்கை பருவம் அடைஞ்சிட்டாங்க,
மங்கனா? ஆமா, எங்க ஊர்ல
ருதுவாயிட்டாங்கடா.
ருதுவாயிட்டாங்க,
மகளிர் மன்றம் நடத்துது மங்க. அதுவா?
ருதுவாயிட்டாங்கடா.
ஓ,
பெரிய மனுஷன் ஆயிட்டா அம்மா. சின்ன பொண்ணா இருந்தாங்க, இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
அம்மா உட்கார வைக்கிற மஞ்சள் நீராட்டு விழாதான் செய்யணும்டா.
ஐயோ,
ஆமா.
ஏய் என்னடா? ஏய் மிச்சா என்னாச்சு?
அதுக்கெல்லாம் ஐயோ,
உன்னை வாடான்னு இருந்தா இல்ல வாடின்னு இருந்தா?
அதெல்லாம் பேசாத, தப்புடா.
வாடாடி.
அம்மா என்ன ஏதோ வயசு வச்சுக்கிறாங்களா அண்ணாவா?
ஓ, அம்மா வயசுக்கு வந்துட்டாளா?
அது எட்டு ஐயா கிட்ட கொடுத்துட்டோம். ஐயா இந்த மாதிரி பாப்பா வயசுல இருக்க ஆளு கொஞ்சம் சாப்பிடுன்னு கொடுத்துட்டோம்.
ஏண்டி போயிட்டு மகாராஜாவோட போய் சொல்லு.
தேவடியால ராஜா வந்தியா?
ராஜாவோட போய்
மன்னர் கிட்ட சொல்லிடி போடி.
அப்ப நம்ம அம்மா கூட்டு போறோம்.
ஐயோ அது நாங்க கூட்டுக்கிறோம்டா.
என்னத்தான் நீங்க மட்டும் ஒன்னா இருக்கிறீங்க, என்ன ஒதுக்கி ஒதுக்கி விடுறீங்க.
உனக்கு அதெல்லாம் வராது, உனக்கு தெரியாது அதை
ஏன் வராது?
நீ இப்ப தெரியாது, நீ இன்னும் வளரணும்.
பத்தி எல்லாம். ஏண்டி உனக்கு வரும்பொழுது
அப்ப நீங்க தான் சொல்லி கொடுக்கலாம் எப்படி பண்ணணும்.
நாங்க சொல்லி தரோம். இப்ப சின்ன சின்ன பெண் இல்ல, உனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ, நான் சின்ன பொண்ணு, நீ எல்லாத்தையும் சொல்லி தருவ.
அம்மா முடியலடி. ஐயோ
நான் பாக்கடா.
பார்க்க கூடாதுமா
போடா.
ஏய், பாடா போடா, மரியாதை கட்டுண்டா.
ஏய் சரி பாடாடி.
வா, நான் போறேன் ஆடிங்க.
ஆ
அப்ப முதல்ல அந்த ஊர்ல போய் சொல்லலாம்.
ஏய் மிச்சான், எனக்கு தெரிஞ்சு வரல வரல.
ஐயா, ஏய், நான் பார்த்த வந்துச்சு.
ஏய் நான் பார்க்கல, வரல.
நான் பார்த்த வந்துச்சியா?
ஏய் நான் பார்த்த வரலடா.
நான் பார்த்த வந்துச்சு.
ஏய் நான் பார்த்த சத்தியமா வரல.
நான் பார்த்த வந்துச்சு.
ஏய் வாடாடி வரலடி.
என்னடா வந்துச்சு வரணும்னு சொல்லிங்கிறீங்க?
ஏய், வாடா கடான மரியாதை கட்டுண்டா உனக்கு.
ஏன் அவ பேர் தெரியல?
என்ன
வாடாடி.
வடாடியா?
நீ எப்படி கிராஸோ அதே மாதிரி அவன் கிராஸ்.
யாருக்கு? டேய், என்ன வந்துச்சு?
வந்துச்சு எனக்கு.
இல்ல வரல வரல, சத்தியமா வரல.
ஏய், வந்துச்சு.
ஏய் ஓயா மேல சத்தியமா வரல.
ஏய், இல்லை, உங்க அம்மா மேல சத்தியமா வந்துச்சு.
ஏய் என்னடா?
ஏய் என்ன வந்தது வரல?
ஏய் வரல, எனக்கு தெரியாது. அவன் தான் நான் தான் பார்த்தேன், போய் பக்கத்துல போய் பார்த்தேன்.
நீ ஏன் உக்காந்து பேசுற? எழுது.
வர அவசரப்படாத, எனக்கு தெரிஞ்சு வரல.
ஏய் என்னடா?
பார்த்தேன் பார்த்தேன்.
சத்தியமா ஒரு ரெண்டு புள்ளிய துண்ண வரல
ஐயோ ஐயோ,
தளபதியாரே, என்னதான் ஆச்சு?
என்னதான்
என்னுடைய தங்கை மலர்வனம் சென்றார்.
ஏய், ஐயோ, வந்துச்சு வந்துச்சு.
இது நேரம் வரைக்கும் ஆளை காணல.
நான் பார்த்தேன்.
வரல வரல வரல
என்னடா பொண்டாட்டி மேல கை வைக்கிறா?
இதுக்கு தான் லோல் போட்டு இந்த மணி நேரம்.
வரல வரல.
ஏன் பொண்டாட்டி மேல கை வைக்கிறா?
பொன்னாட்டியா?
எங்க சங்கத்துல சொல்றேன் நானு.
என்ன சங்கம்? என்ன சங்கம்?
போட்டு அந்த பாண்டி வர கூட நிறுத்திடுவேன். கூட முறான்னு ஆயிடும்.
அவளா நீ?
தேவையில்ல நீ.
அவளா?
ஏய் ஏய் வாடாடி, நான் சொல்றேன் வரல.
சரி. வந்துச்சு.
ஏய் வரலடி.
பார்த்த துணியெல்லாம் நெஞ்சு போச்சு, வந்துச்சு.
ஏய் நாதாரியா எதுனா முழுசா சொல்றீங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ரெண்டு பேரும் என்ன அப்படியே திரு திரு முழிச்சுங்கிறீங்க.
அம்மா வயசுக்கு வந்துச்சு.
வயசுக்கு வந்துடுச்சா?
வயசுக்கு வந்துச்சா?
அதான் நான் வரலன்றா, வந்துச்சுன்றா.
வா, வயசுக்கு வந்துட்டாங்க. ஆடாடாடாடாடா.
அத வாரின்னு வந்துக்கிறான், கொஞ்ச நேரம் சாப்பிட்டு போறான்.
ஏன்னா எனக்கு தெரியும் அம்மா வயசுக்கு வருமா நான் பார்த்தேன்.
ஓ, எங்க அம்மா வயசுக்கு போது நீ பார்த்த, அப்பெல்லாம் நீ எங்க பார்த்த?
கேள்வி பையா,
இளவரசே, அதாவது
தளபதியாரே,
உங்கள் தங்கை இருக்கின்றார் அல்லவா,
ஆமா,
அவரு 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 மிலிட்டரியில இருந்து வர்றாரு.
அவர் பெரிய மனுஷன் ஆயிட்டாங்களாம்.
எவ்வளோத்தையும்
டேய் வீரன்டா வீரம்,
எப்படி வராங்க?
எனக்கு ஒரு வீரம்
ஏய் என்ன வீரம் உனக்கு ஓனா?
வீரர்கள் எனக்கு ஒண்ணு போறோம்.
வா, நேரம் பார்த்தாலும் அந்த வீரன் நினைப்பே இருக்காது.
வீரன் வந்து பக்கத்துல
நான் சின்ன வீரன், என் பெரிய வீரன் உள்ள வந்தாலும் எனக்கு கேவலமா இருக்கும்.
தளபதியாரே, இத வார்த்தையா? நான் மணிமுடி ஏற்ற இந்த நாளிலே என்னுடைய தங்கை கன்னிப்பருவம் நீங்கி மங்கை பருவம் அணிந்து விட்டால் இந்த விழா கோலமாக கொண்டாட வேண்டும்.
ம் ம்
மஞ்சள் நீராட்டிற்கு ஏற்பாடு அத்தனையுமே உங்களுடையது.
ம்
என் பொறுப்பு.
அப்படியாகட்டும்.
அந்த பொறுப்பு என்னாண்ட கொடு, அந்த பொறுப்பு என்னாண்ட கொடு.
என்ன பொறுப்பு?
உடனே வண்டி எடுத்துன்னு கிளம்புறேன், லோடு எடுத்துன்னு வரேன்.
என்ன பொறுப்பு?
எதுக்கு
பாண்டிச்சேரிக்கு போய் வரவங்க எல்லாம் சாராயம் கேட்பாங்க.
ஏன் மஞ்சா தண்ணிக்கு?
ம்
பையா மஞ்சள் தண்ணி
ஏய் இப்பதானா தகும்.
டேய் டேய்,
கொடுக்கலன்னா பல்லாலே கட்டிக்க.
இல்ல
மதுலா அருந்த கூடாதுடா, உடல்நலத்திற்கு கேடு.
ஆ அம்மா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது.
ஏண்டா ஐயா, என்னாச்சு என்னாச்சு?
செஞ்சில பஸ் ஸ்டாண்ட்ல பாத்ரூம் அந்த கவுந்துங்க அந்த நாஜாரி நாய் 3 நாய் தழுக்கு தழுக்கு தழுக்குன்னு மூஞ்சி நக்கிச்சு.
வா,
என் மூஞ்ச மூணு நாய் நக்குது.
நான் பார்த்தேன், என்ன நக்கிட்டு தான் அப்புறம் ஒன்ன வந்து நக்கிச்சு.
உனக்கு எப்படி தெரியும்?
தளபதியாரே, அனைத்து ஏற்பாடுகளுமே அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் அழைப்பு கிடைக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்,
நாட்டியத்திற்கான ஏற்பாடு ஆக வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
தற்போது சீக்கிரம்.
புறப்படு.
பையா
நீ கொஞ்சிட்டு இல்ல.
டேய், இதுதான் தகுந்த சமயம் பையா.
ம் ஆமா.
இந்த நாட்டை நான் கைப்பற்ற வேண்டும் என்றால் இப்பொழுதுதான் சூட்சுமம் ஆரம்பம்.
ஆ ம் ம்
என்ன தெரியுமா? எனக்கென்று ஒரு அந்தரங்க காதலி இருக்கின்றான்.
ஆ என்ன சொல்ற?
ஆமாண்டா, செப்ப சிலை போல் இருப்பார்.
பரவாயில்ல, இந்த காலத்துல தான் அனிமல்ஸ் எல்லாம் காதுல வச்சுட்டு போலுது.
அனிமல்ஸா?
ம் ஆ பிரிட்டிஷ் வாட்டர் யானை,
நானா? யாரா அப்படின்னா என்னது?
நீர் யானை.
என்ன பார்த்தா நீ மாதிரி
டேய், எனக்கென்று ஒரு அந்தரங்க காதலிக்கு இருக்கின்றார் பையா.
ம் ஆ
அழகுனா அழகு, பியூர் அழகு.
என்ன சொல்றேன், எனக்கு ஒரு ரெண்டு அண்ணன் கூட அள்ளி வை வந்து எடுத்துக்கிறேன்.
ஆமாண்டா.
என்னத்தா?
அழகெல்லாம் பேரா இருக்குதுன்றிய எனக்கெல்லாம் கண்ணு தெரியல.
டேய், பிரம்மனாகப்பட்டவன் என் காதலியை செதுக்கும் பொழுது,
ஆ அது செதுக்கினே போயிருப்பாரு, கையில எடுத்துக்கின்னு போயிருப்பாரு. அழகா கால் தடிக்கு மூஞ்சில கொட்டிட்டு இருப்பாரு.
டேய், அப்படித்தான் மலக்குதுடா ஐயா.
கொத்தாங்க வந்துருக்கோம். ம்
அப்படியே உடல் அழகு இருக்குது பத்தியா, அப்படியே மெல்லிய இடை.
ஆ ஆமா, அப்படியே அணைப்படி வச்சு காத்து கும்பலுக்கெல்லாம் விட்டுட்டு போறாங்க அங்க.
ஆமாண்டா, வாய உடச்சுவான்.
என்ன பின்ன? ஆ ஆ ஆ
டேய், என் காதலி இருக்கின்ற கற்சிலை ஒரு வார்த்தை, அதாவது நான் தான் போய் பார்க்கணும். யானு கேளு.
சார் என்ன கட்சியில கட்சியில எங்க பேரு எத்தனை பேர் செதுக்கிட்டு போறோம் தெரியல.
கற்சிலை பேர் கற்சிலை
ஏய், அழகுடா, தேவதடா, தேவதை.
பையன் கர்ச்சியில் என்ன எத்தனை பேர் செதுக்குனான்றேன்.
மேல புலி வச்சு அடிப்பாங்க. டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு.
கேளுடா,
டேய், அழகு தேவதை.
ஆ தேவர்.
அதனால நான் இம்மாலும் போகாததுனால
ஆ ஆ என்ன பண்ண?
என் மேல அம்மா கோபம் இருக்கும், அதனால.
ஆ ஆ ஆரம்பம்.
என் அந்தரங்க காதலியை சந்திக்க வேண்டும். புறப்பட்டு ஓடி வா.